ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ பத்தாம் வகுப்பில் ஏற்கனவே ஐந்து யூனிட்டில் முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி நம்ம பா பார்த்துருந்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாவது பாடத்தில் உள்ள முக்கியமான கேள்விகள். வெறும் வினா விடைகளாக இல்லாமல் முக்கியமான தகவல்கள் எவ்வளோ தூரம் தர முடியுமோ அவ்வளோ தூரம் நான் தரப்போகிறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை தொடர்ந்து பாருங்கப்பா. ஃபஸ்ட்டு கேள்வி பார்க்கலாம். பதினேழாம் நூற்றாண்டை சார்ந்த பல்வேறு இசைக்கலைஞர்களின் சுவரோவியம் எங்குள்ளது அப்படின்னா திருப்புடைமருதூர் அப்படிங்கிற ஊரில். பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்த பல்வேறு இசைக்கலைஞர்களின் சுவரோவியம் எங்க இருக்கு அப்படின்னா திருப்புடைமருதூர் அப்படிங்கிற ஊர்ல இருக்கு. அடுத்த கேள்வி, நீரறிய வரியா நீரற வரியா கரித்து இல்லப்பா கரகத்து என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா புறநானூர்ல தான் இடம்பெற்றிருக்கும். நீரற வரியா கரகத்து அப்படிங்கிற பாடல் வரி எந்த நூல்ல இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா புறநானூர்ல இடம்பெற்றிருக்கும். அடுத்த கேள்வி, சிலப்பதிகாரத்தில் மாதவி ஆடிய ஆடல்களில் எத்தனை ஆடல்கள்ல குடக்கூத்தும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. சிலப்பதிகாரத்துல மாதவி ஆடிய பதினோரு வகை ஆடல்கள்ல குடக்கூத்தும் ஒன்று. அடுத்த கேள்வி, கரகாட்டத்தின் துணையாட்டம் என்று அழைக்கப்படும் ஆட்டம். கரகாட்டத்தின் துணையாட்டம் என்று அழைக்கப்படும் ஆட்டம் எது அப்படின்னா மயிலாட்டம் அப்படிங்கிறது. அதாவது இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கரகம் அழகா ஆடுறதை பார்க்கறதுக்கு மயில் கிளம்பி வந்ததுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மேம் இதுக்கெல்லாம் ஷார்ட்கட்டா எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்து அந்த பர்ஸ்பெக்டிவ்ல ஞாபகம் வர்றதுக்காக இதை சொல்கிறேன். ஓகேயா? அடுத்து காவடி ஆட்டத்தில் கா என்பதன் பொருள் என்ன அப்படின்னா பாரம் தாங்கும் கோல் என்பது சரியான விடை. பாரம் தாங்கும் கோல் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, வானத்து தேவர்கள் மட்டும் ஆடும் ஆட்டம் என்ன? வானத்து தேவர்கள் ஆடும் ஆட்டம். வானத்து தேவர்கள் ஆடும் ஆட்டம் தேவராட்டம். இதுல ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா தேவராட்டம்ங்கிறது சரி. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது இதுல ஆண்கள் மட்டும்தான்ப்பா ஆடுவாங்க. இதுல ஒரு கருவி பயன்படுத்துவாங்க, தேவ ததும்பி, உருமி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவ ததும்பி, உருமின்னு சொல்லுவாங்க அதை. சரியா? இது இந்த கருவியை பயன்படுத்துவாங்க. இதுல எட்டுல இருந்து பதிமூணு பேர் தான் ஆடுவாங்க இந்த தேவராட்டத்துல. அதாவது கையில, இடுப்புல, நெத்திலலாம் ஒரு சின்ன துணி கட்டிட்டு ஆடுவாங்க. இதுல ஒரு மூன்று வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்துவாங்க. சேமங்கலம், சேவை பலகை, சேமங்கலம், சேவை பலகை, ஜால்ரா. இந்த மூணையுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பயன்படுத்துவாங்க. சேமங்கலம், சேவை பலகை, ஜால்ரா, இந்த மூணையுமே என்ன பண்ணுவாங்க பயன்படுத்துவாங்க. இந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன்லாம் வந்து கமெண்ட் பண்ணுற ஒரு சில நல்ல உள்ளங்களுக்காக மேம் வெறும் நீங்கள் போடுற கொஷின் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்கிற உள்ளங்களுக்காக தான் இந்த எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? அடுத்து தேவத்துதும்பி எந்த ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தானே நம்ம பார்த்தோம், தேவராட்டத்திற்குரிய இசைக்கருவி என்பது சரியான விடை. தேவராட்டத்தில் எத்தனை கலந்து எத்தனை கலைஞர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்பது மரபாக உள்ளது அப்படின்னா எட்டுல இருந்து பதிமூணு பேர் கலந்துக்குவாங்க. பொய்க்கால் குதிரை ஆட்டம் யாருடைய காலத்தில் தஞ்சைக்கு வந்ததாக கூறப்படுகிறது அப்படின்னா மராட்டியர் காலத்துல. இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் கொஞ்சம் முக்கியமானது. எப்படி அப்படின்னா இது வந்து போல செய்தல் அப்படிங்கிற பண்பை அடிப்படையாக கொண்ட ஒரு ஆட்டம். என்ன? போல செய்தல். இதுக்கு இந்த குதிரை பொய்க்கால் குதிரையாட்டத்துக்கு வந்து என்ன பேர்லாம் இருக்கு அப்படின்னா புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்கு. புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படிங்கிற ரெண்டு பேர் இருக்கு. இது இந்த பொய்க்கால் குதிரையாட்டம் வந்து கேரளால என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பொய்க்கால் குதிரையாட்டத்தை வந்து ராஜஸ்தான்ல வந்து கச்சி கொடி அப்படின்னும், கேரளால வந்து குதிரை களினும் சொல்லுவாங்க. கேரளால குதிரை களி அப்படின்னா பொய்க்கால் குதிரையாட்டம் குதிரை களினும், கேரளால கச்சி கொடினும், கேரளால குதிரை களின்னு சொல்றாங்களா, ராஜஸ்தான்ல கச்சி கொடின்னு சொல்லுவாங்க. ராஜஸ்தான்ல என்ன சொல்லுவாங்க? கச்சி கொடி. சரியா? ஓகேயாப்பா. பொய்க்கால் குதிரையாட்டம் மராட்டியர்கள் காலத்துல தான் தஞ்சைக்கு வந்தது. இது போல செய்தல் என்னும் பண்புகளை அடிப்படையாக கொண்டது. இதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா புரவி ஆட்டம், புரவி நாட்டியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளால குதிரைக்களி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டம், ராஜஸ்தான்ல கச்சி கொடின்னு சொல்றாங்க. தக தக தந்தக்க தந்தக்க என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் யாரு அப்படின்னா அருணகிரிநாதர் என்பது சரியான விடை. தக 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 தந்தக்க தந்தக்க என்ற பாடல் வரிகளினுடைய ஆசிரியர் யாரு அப்படின்னா அருணகிரிநாதர். தொல்காப்பியர் குறிப்பிடும் கருப்பொருட்களில் ஒன்று எது அப்படின்னா பறை. தொல்காப்பியர் குறிப்பிடும் கருப்பொருட்களில் ஒன்று எது அப்படின்னா பறை. தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாகவும் பாட்டும் வசனமும் இல்லாத கலையாகவும் ஆடப்படும் ஆட்டமாகும். வீரத்தை சொல்லும் கலை அப்படின்னாலே புலியாட்டம் தான் சரியான விடையா வரும். அடுத்து பாருங்க, நாடக கலையை மீட்டெடுப்பதே தனது குறிக்கோள் என கொண்டவர் யாரு அப்படின்னா முத்துசாமி. சரியா? அந்த முத்துசாமியினுடைய பேர் என்ன பேர் அப்படின்னா கலை ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறாரு. எப்படி அழைக்கப்படுறாரு? கலை ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து குத்து கூத்துப்பட்டறை நா முத்துசாமி அவர்கள் எந்த இந்திய அரசின் எந்த விருதை பெற்றார் அப்படின்னா தாமரை திருவிருதை வந்து வாங்கியிருக்காரு. எந்த விருதை வாங்கியிருக்காரு அப்படின்னா தாமரை திருவிருதை வந்து வாங்கியிருக்காரு. தாமரை திருவிருது, அது மட்டும் இல்லாம கலைமாமணி விருது. நா முத்துசாமி வந்து ஆஹ் தாமரை திருவிருதையும் கலைமாமணி விருது, அதாவது ரெண்டு மற்றும் மூன்று, இந்த ரெண்டு விருதையுமே என்ன பண்ணியிருக்காருன்னா வாங்கியிருக்காரு. நட்சத்திரங்களின் நடுவே வெறும் பொழுது கற்பாவை உள்ளிட்ட கவிதை தொகுதிகளை படைத்தவர் யாரு அப்படின்னா உமா மகேஸ்வரி. உமா மகேஸ்வரி. குண்டலமும் குலைக்காதும் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னா எண்ணுமை என்பது சரியான விடை. குண்டலமும் குலைக்காதும் எண்ணுமை. அடுத்த கேள்வி, காலில் அணிவது. கால் அணிவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா சூளின்னு சொல்லுவோம். கால் கால் அணிவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா கால் அணிவது என்ன சொல்லுவோம் அப்படின்னா சிலம்பு கிண்கிணி. கால் அணிவது சிலம்பு கிண்கிணி. இடையில அணிவது, இடையில அணிவது என்ன? அரைஞான். அரைஞான் கயிறு கட்டுறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அடுத்து நெற்றியில அணிவது, நெற்றியில அணிவது என்னது? சுட்டி, நெத்தி சுட்டி சொல்லுவோம்ல. காதுல அணிவது குண்டலம் குழை. தலையில் அணிவது என்னது அப்படின்னா சூழி. அதாவது காலில் அணிவது சிலம்பு கிண்கிணி, இடையில அணிவது அரைஞான், நெற்றியில் அணிவது சுட்டி, காதில் அணிவது குண்டலம் குழை, தலையில் அணிவது சூழி என்பது சரியான விடை. செங்கீரை அடி காற்றில் ஆடுவது போன்று குழந்தைகளின் தலை மென்மையாக எந்த மாதங்களில் நிகழும்? எந்த மாதங்கள்ல நிகழும் அப்படின்னா ஐந்துல இருந்து ஆறாவது மாதம். ஐந்துல இருந்து ஆறாவது மாதமா கடைசி ஆப்ஷன் தான் சரியான விடை. அடுத்த கேள்வி, குமரகுருபரர் கற்ற மொழிகளுள் பொருந்தாதது எது? அதாவது இந்த முத்துக்குமார சாமி பிள்ளை தமிழ் நூலை எழுதினவர் தான் யாரு அப்படின்னா இந்த குமரகுருபரர். இந்த குமரகுருபரர் பத்தி நிறைய விஷயங்கள் நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்கப்பா. குமரகுருபரர் பத்தி நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குமரகுருபரருடைய காலம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. அவருடைய காலம் வந்து பதினேழாம் நூற்றாண்டு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அவர் கற்ற மொழிகள்ல பொருந்தாத அந்த சேம் கொஸ்டின் ஒரு குரூப் ஃபோர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா தமிழ், வடமொழி, ஆங்கிலம், இந்துஸ்தானி. இதுல அவர் பொருந்தாதது எது அப்படின்னா ஆங்கிலம் வந்து அவருக்கு தெரியாது. சரியா? அதுக்கப்புறம் முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழை பொறுத்த மட்டுக்கும் அதனுடைய பருவங்கள் எத்தனை அப்படின்னா பத்து பருவங்கள். பருவங்கள் வந்து பத்து, பருவத்திற்கு பத்து பாடல்கள் வீதம் நூறு பாடல்களாக பாடுவாங்க. அதில் ஆண்பால் பிள்ளை தமிழ், பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவாக எத்தனை பருவங்கள் இருக்கும் அப்படின்னா ஏழு பருவங்கள் இருக்கும். மூன்றே மூன்று பருவங்கள் தான் வேறுபடும். இதுல வந்து ஆண்பால் பிள்ளை தமிழுக்கு வந்து சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படின்னு இருக்கும். சிற்றில் சிற்றில் சிறுபறை சிறுதேர் அப்படிங்கிறது ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும், கலங்கு, அம்மானை, ஊசல் அப்படிங்கிறது பெண்கள் விளையாடும் விளையாட்டா இருக்கும். இதுல ஒரு இந்த அம்மானைங்கிறது யார் விளையாடக்கூடிய விளையாட்டுன்னு கூட கேள்விகள் கேட்டிருக்காங்க. அம்மானை அப்படிங்கிறது சரியான விடை. சரியா? அடுத்து கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர் யார் அப்படின்னா பாரதியார். அடுத்து ஓங்கும் இருபரப்பின் வங்கத்து வங்கத்து ஈட்டத்து தொண்டியோர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து சாயாவனம் என்ற புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா சாயாவனம் என்ற புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா கந்தசாமி அவர்கள். எழுத்து சாயாவனம் என்ற புதினத்தால் எழுத்துலகில் புகழ் பெற்றவர் யார் அப்படின்னா கந்தசாமி அவர்கள். இதுல இந்த கந்தசாமி அவர்கள் வந்து நிறைய நூல்கள் எழுதியிருப்பாரு. அதுல முக்கியமா சொல்லணும்னா விசாரணை கமிஷன் அப்படிங்கிற நூலுக்காக வந்து இவருக்கு வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சாகித்ய அகாடமி விருது வந்து கொடுத்திருப்பாங்க. ஆஹ் அந்த அடுத்த கேள்வி, நான் கந்தசாமியின் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சது அப்படின்னா விசாரணை கமிஷன் அப்படிங்கிற நூலுக்கு. விசாரணை கமிஷன் விசாரணை கமிஷன் அப்படிங்கிற நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி வந்து விருது வந்து கிடைச்சிருக்கு. பாய்ச்சல் என்னும் சிறுகதை எந்த சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னா தக்கையின் மீது நான்கு கண்கள் என்னும் தொகுதியில் இடம்பெற்றுள்ளது. நெய்தல் நிலத்திற்குரிய பொழுதுகள் என்ன அப்படின்னா நெய்தல் நிலத்திற்குரிய சிறு பொழுது ஏற்கனவே சொன்னேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. அதுக்கு வந்து கா யாருக்கு மாலை வைத்து என்ன நன்மைன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி ம வச்சிங்கன்னா மறக்காது அப்படின்னு. ஏங்கிறது ஏற்பாடு வரும். ஸோ நெய்தல் நிலத்திற்குரிய சிறு பொழுது வந்து ஏற்பாடு. அடுத்து ஆறு பெரும்பொழுதுக்குரிய நிலம் என்ன அப்படின்னா மருதம் மற்றும் நெய்தல். இது மருதம் மற்றும் நெய்தலுக்கு வந்து ஆறு பெரும்பொழுதுகள் வரும். மார்கழியின் பெரும்பொழுது என்ன? மார்கழியின் பெரும்பொழுது என்ன அப்படின்னா முன்பனி கா சாரி முன்பனி காலம் என்பது சரியான விடை. மார்கழியின் பெரும்பொழுது என்ன அப்படின்னா மார்கழியினுடைய பெரும்பொழுது என்ன அப்படின்னா முன்பனி காலம் என்பது சரியான விடை. கோசல நாட்டில் கொடை இல்லாததற்கான காரணம் என்ன அப்படின்னா அங்கு வறுமைங்கிறதே இல்லையாம், அதனால தான். திருக்குறள் நீதி இலக்கியம் என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசு என்பது சரியான விடை. அழகியல் முறையியல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஆஸ்தட்டிக்ஸ். இதில் அக்ரிகல்ச்சர்னா வேளாண்மை, ஆர்ட் ஃபேக்ட்ஸ் அக்ரிகல்ச்சர்னா வேளாண்மைன்னு தெரியும், ஆர்ட் ஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து அவ்வளோதான். இந்த அந்த கேள்வி அந்த முப்பது கேள்விகளும் உங்களுக்கு ரொம்ப உபயோகம் உள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உபயோகமாக இருந்ததுன்னா ப்ளீஸ் கிவ் லைக் அண்ட் நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் தான் அடுத்தடுத்த வீடியோக்கான மோட்டிவேஷன். இந்த வீடியோ முடிஞ்ச உடனேயே நான் உங்களுக்கு அடுத்து சோஷியல் டேர்ம் டூவில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்கள் விடைகள் வந்து விடை வீடியோவாக வரும். கண்டிப்பாக வீடியோக்களை பாருங்கள், பாசிட்டிவாக படிங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட கண்டென்ட்டோட சந்திக்கலாம். Thank you friends, bye.